பாருங்க மக்களே, எவ்வளோ கள்ளி மா கள்ளி செடி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் முன்னெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் கள்ளிப்பழம்லாம் பார்க்கும் போது அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். இப்போலாம் பாருங்கள், என்னமோ போலியோ அட்டாக் ஆகின மாதிரி ரொம்ப சூம்பி போய் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து ஓரளவு பழம்தான், சாப்பிட்லாம். இந்த இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தேன் கூடு கட்டி வச்சுருக்கு. அதனால் தொட வேணாம். ஆனால் பாருங்க எவ்வளோ பெருசில் இருக்குது கள்ளி செடின்னு. இந்த மாதிரி செடிலாம் வந்து இப்போலாம் அவ்வளோவா எங்கே இருக்குது, ரொம்ப ரேரு, கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் வந்து கிடைக்கிற இடத்துல பார்த்து பிடுங்கி சாப்பிட்றணும். ஏன்னு கேட்டால் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது கள்ளி செடியில், அந்த பழத்தில். இது கூட நிறைய இதில் பார்த்துருப்போம், அந்த ஜூஸ் எடுத்து தண்ணிக்கு பதிலாக குடிப்பாங்க. அதான் அந்த பாலைவனத்தில் அந்த மாதிரி இடத்துல தான் இது அதிகமாக இருக்கும். இந்த வாட்டி நம்ம கண்ணில் மாட்டிருக்கு. அதுதான் கொஞ்சம் நல்லா முத்தி போயிருந்தது. சாப்பிட்லான்னு போனால் பக்கத்தில் தேன் க தேன் கூடு இருக்குது. பையன் மோசமானவன். இந்த பாருங்க, தேன் கூடு இருக்காங்களா? ஆமாம், அது வேறு நீங்கள் கொத்துனாயின்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு பழத்தை பிடிங்கிட்டு போயிடலாம். என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ரெட் கலரில் இருக்கும், இது ரோஸ் கலரில் இருக்கும், லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஆகிடும் பார்த்தீங்களா?